காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
மீரா, நம்ம பாத்திமா அக்காவுக்கு மட்டும் எப்படி எல்லா நியூஸும் போகுதுன்னே தெரில.
ஏன், என்னாச்சு பூஜா?
இல்லை, நம்ம கையில் ரெண்டு தடவை வந்து பொண்ணு பார்த்துட்டு போனாங்க, என்ன செய்தின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்ல, அது எப்படி உங்கள் மகன் நீலவேணி அக்கா கூட தானே ஃபுல்லாக இருக்கா, உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் எங்கள் அம்மா எப்படியோ மழுப்பிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் வந்து என்னாச்சு என்ன ஏதுன்னு என்ன விவரம்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் அந்த அக்கா அப்படித்தாம்மா ஊரில் உள்ள எல்லாரையும் பற்றி புரணி பேசிக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சமாளிச்சிட்டேன் மீரா. இருந்தாலும் ஊரில் நாலு பேர்கிட்ட இப்படி போய் சொன்னா நல்லாவா இருக்கும் சொல்லு? நம்ம கயல் வாழ்க்கை என்ன ஆகுறது?
அதானே பூஜா. இரு, இன்னைக்கு நம்ம அந்த பாத்திமா அக்காவை கவனிக்கிற கவனிப்பில் நம்ம பேச்சு எடுத்தாலே வீட்டுக்கு ஓடிடுற மாதிரி பண்ணிடுவோம். ஒரு நிமிஷம் இரு பூஜா.
என்ன பண்ண போற நீ?
ஏக்கா, எப்படியும் அந்த பாத்திமா அக்கா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறத பார்த்தாலே வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் போகும்.
சரி.
அதான் அது வரையில அதுகிட்ட இந்த காப்பியை கொடுத்துருவோம். இதில் பேதி மாத்திரை கலந்து வச்சிருக்கேன்.
இது எதுவும் பிரச்சனை வந்துடாதுல?
வந்தால் பார்த்துக்கலாம் பூஜா.
பூஜா, நல்ல வேலை மீரா, அங்கேருந்து வந்தேனா ஒரே கிறக்கமா இருந்துச்சு. நீ காப்பி கையில் வச்சிருந்தியா, அதான் வாங்கி குடிச்சிட்டேன். ஆமா, காஃபி ஏன் ஆகி போயிருக்கு? ஏக்கா. என்ன பூஜா? ஏக்கா அது வந்து அதெல்லாம் இருக்கட்டும் பூஜா, இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? போகையில் கொஞ்சம் கொடுத்து விடேன். வீட்டில் சமைக்கலை, பழைய சோறு தான் இருந்துச்சு. காலையில் அதை வச்சு முறையை கழிச்சிட்டோம். ஏன் இப்படி வருத்தமாக இருக்க? நான் வரையில நல்லா தானே இருந்தேன். ஏக்கா, இந்த காஃபியில் இரு இரு, இன்னைக்கு என்னாச்சு? வயிறு ஒரு மாதிரி புரட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம். எப்பா, இப்போதான் வயிறு ரிலாக்ஸாக இருக்கு. என்னது இது? எம்மா, கால்லாம் வலிக்குதே மறுபடியுமா? ஏட்டி, என்ன தடி கலந்து வச்சீங்க காஃபில? ஏக்கா, அது வந்து என்ன பிள்ளை?
நாங்கள் ஒன்றும் கலக்கல நாலு முடி, நாங்கள் குடிக்கணும் தான் வச்சுருந்தோம். நீங்கள் வேறு ஏதாவது சாப்பிட்டது செமிக்காமல் இருந்திருக்கோம், அதான் காஃபி குடித்ததும் கலக்கி விட்டுருக்கோம்.
அப்படியா சொல்ற மீரா?
ஆமாக்கா.
காலையில மீன்காரன் வந்தான், மீன் குழம்பு வச்சு 2 நாள் ஆச்சுன்னு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். அது ஒருவேளை செரிக்காம இருந்திருக்குமோ?
பாத்தியா பூஜா, காலையிலேருந்து சமைக்கலன்னு சொல்லி தானே இப்போ குழம்பு கேட்டுச்சு. அது காலையில் தானக்கா, இப்போ மதியானம் ஆச்சுல.
அப்படிங்கிற அப்படின்னா பக்கத்து வீட்டு பரிமளா அன்னைக்கு மட்டன் குழம்பு வச்சேன்னு கொண்டு வந்து கொடுத்தா அது ஒருவேளை சேராம இருக்குமோ?
பாத்தியா, மட்டன் குழம்பா? ஏக்கா, அது குழம்பு தானக்கா, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
அப்படின்னா என் பையன் சிக்கன் 65 வேணும்னு சொன்னான். இன்னைக்கு சிக்கன் கொஞ்சம் பொரிச்சதை ஒரு பிளேட் டேஸ்ட் தான் பார்த்தேன். ஒருவேளை அதுவா இருக்குமோ?
இது தவிர நான் வேற எதுவும் சாப்பிடலையே மீரா. ஐயோ அம்மா முடியல. ஏக்கா, நீங்கள் குடிச்ச காஃபியில் பேதி மாத்திரை போட்டு வச்சிருந்தோம். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணமா?
அதெல்லாம் இல்லை நாலு முடி, ஒருத்தவங்க உன்னை கையில் வச்சுருந்தாங்கன்னா உடனே வாங்கி குடிச்சிடுறதா? என்ன வச்சுருக்காங்க, எதுக்கு வச்சுருக்காங்க, யாருக்கு வச்சுருக்காங்கன்னு கேட்குறதே கிடையாதுன்னு. சரி அது போ விடு. காலையில இருந்து எதுவும் சமைக்கலைன்னு சொன்னேன், இப்போ எப்படி மீன் குழம்பு, சிக்கன் 65, மட்டன் குழம்புலாம் வந்துச்சு?
அச்சச்சோ, அவசரப்பட்டு உண்மையை உளறிட்டோமே. சரி நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வீடு வர போயிட்டு வந்துடுறேன்.